உன் கூட பிறந்ததுக்கு உண்மையாவே நான் பெருமைப்படுறேன். இனிமேல் உனக்கு ஒரு நல்ல அண்ணனா கண்டிப்பா நான் இருப்பேன்டா. சக்தி, நீ எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுல நிறைய மாற்றமே வந்துச்சு. அதெல்லாம் நான் தப்பா புரிஞ்சுட்டு உன் மேல கோவப்பட்டேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் அம்மா முகத்துல சந்தோஷத்தை பார்த்தேன். என் அம்மாக்குள்ள இருக்க நிறைய திறமைய வெளிக்கொண்டு வந்த. அப்பாக்கு அம்மாவோட வேல்யூவை புரிய வச்ச. வீட்டில் இருக்க பெண்களுக்கு சுயமரியாதை முக்கியம்னு அப்பாக்கு புரிய வச்ச. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேம்மா. என் தம்பி வேலு ரொம்ப கொடுத்து வச்சாம்மா. அம்மா, இனிமேல் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், எல்லாரும் ஒன்றா இருக்கலாம். இல்லைப்பா, இந்த வீட்லயே நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம். நாங்கள் எல்லாரும் இங்கேயே இருந்துடுறோம். என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் மட்டும் எப்படிம்மா அந்த வீட்டில் தனியாக இருக்கிறது? நீங்கள் யாரும் வரலனா நானும் அந்த வீட்டை தங்க மாட்டேன், நானும் போகிறேன். அப்பா, நீங்கள் எம்எல்ஏ ஆயிட்டீங்க, அடிக்கடி கட்சிக்காரங்க உங்களை சந்திக்க வருவாங்க. நீங்கள் இப்படி ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா அவங்களாம் உங்களை பற்றி என்னப்பா நினைப்பாங்க? அது பரவாயில்லப்பா, மற்றவங்க நினைக்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை. அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம். எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கணும்னா நான் இங்கே தான் இருப்பேன். அப்பா, நானும் இந்த வீட்டில் உங்களோட சேர்ந்துருக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா? இதில் எங்கள் விருப்பத்தெல்லாம் தாண்டி தேனை அனுமதிச்சாதான் நீ இந்த வீட்டில் இருக்க முடியும்ப்பா. அவளுக்கு நீ இங்கே தங்குறதுல விருப்பம் இல்லைன்னா நீ இங்கே தங்கக்கூடாது. தேனு, இங்கே வா. தென்னரசு என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு தெரியுமா? சொத்து எல்லாத்தையும் உங்கள் மாமனார் மாமியார் பேர்ல எழுதி வச்சிட்டான். நீ சம்மதிச்சனா நம்ம எல்லாரும் பழைய வீட்டுக்கே போய் சேர்ந்து இருக்கலாமா? என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியல, என்னை மன்னிச்சிருங்க மாமா. தேனு, என்னை கொஞ்சம் பாரு. பரவாயில்ல, நான் உனக்கு செஞ்ச கொடுமை கொஞ்சமா நெஞ்சமா? உனக்கு என் மேல இருக்க கோபம் குறையல. ஆனா ஒன்று தேனு, இனிமேல் நான் கடைசி வரைக்கும் உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் உண்மையா இருப்பேன். நான் உன் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் தேனு. இங்க பாரு, நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? கழுத்துல போட்டுக்க தங்க செயின், காலில் போடுறதுக்கு தங்க கொலுசு. இனிமேல் உனக்கும் நம்ம குழந்தைக்கும் என்ன வேணாலும் நான் வாங்கி தரேன். உங்களை பார்த்தாலே நீங்க எனக்கு செஞ்ச கொடுமையும் துரோகமும் தான் ஞாபகத்துக்கு வருது. எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், தயவு செய்து வெளியே போங்க. தேனு, அப்படிலாம் சொல்லாத. நீ எப்ப என்னை மன்னிச்சு ஏத்துக்கிறியோ அப்ப நான் முன்னாடி வந்து நிக்கிறேன். தென்னரசு, உங்க வீட்டுல உள்ளவங்கலாம் உன் நடிப்பை நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன். நீ எப்பவுமே திருந்த மாட்டேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். நீ சாகணும்லாம் விஷத்தை குடிக்கல, எல்லாரும் ஏமாத்தணும் தான் ஒரு பாட்டில் தண்ணியில 2 சொட்டு விஷத்தை ஊத்தி குடிச்சிருக்க. என்னது இது? இந்த ஆள் நம்ம பிளான் எல்லாத்தையும் நேர்ல பார்த்த மாதிரி கரெக்டா சொல்றான். நேத்து உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண நர்ஸு எனக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான் சார். என் குடும்பம் என்னை ஏத்துக்கணும் தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன். இது என் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட சொல்லாம இருந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். தேனு, பாத்தியா, பிறக்க போற குழந்தைங்களுக்காக தென்னரசு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். தென்னரசு திருந்திட்டான் தான் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற சக்தி? அவர் விஷயத்துல என்னால எந்த முடிவுக்கும் வர முடியல அத்தை.